மன்னார் மருத்துமடு திருப்பதியின் ஆடி மாத திருவிழாவையொட்டி முன்னாய் கலந்துரையாடல் நேற்றைய மென்னர் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் அழ்தந்தை கிறிஸ்து நேசரத்னம் அடிகளார் மடு திருத்தலத்தின் பரிபாலகர் அழுத்தந்தை பெப்பிசோசை அடிகளார் அழ்தந்தையர்கள் அழைக்கப்பட்ட திணைக்கள தலைவர்கள் ராணுவம் பொலிஸ் கடற்படை உயர் அதிகாரிகள் என பலர் பங்கேற்றனர் மன்னர் மருதமடு திருப்பதியின் ஆடிவாத மாத திருவிழாவிற்கான கொடியேற்றம் இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி ஆடி மாதம் இரண்டாம் திகதி திருவிழா திருப்பலியுடன் நிறைவடையவுள்ள நிலையில் முன் நடவடிக்கைகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது நாட்டின் பல பாகங்களிலிருந்து பல லட்சக்கணக்கான மக்கள் வருகை தர உள்ள நிலையில் மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நானூறு போலீஸ் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது மேலும் வருகை தரும் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு சுகாதாரம் குடிநீர் போக்குவரத்து மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட விடயங்கள் ஆராயப்பட்டுள்ளது மன்னர் மருதமடு திருப்பதியின் ஆடி மாத திருவிழாவிற்கான கொடியேற்றம் இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி மாலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து நவநாள் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படும் ஆடி மாதம் முதலாம் திகதி மாலை ஆறு மணிக்கு வேஸ்பர் ஆராதனையும் ஆடி மாதம் இரண்டாம் திகதி ஆறு பதினைந்துக்கு திருவிழா திருப்பலியும் ஒப்புக் கொடுக்க ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளவை குறிப்பிடத்தக்கது பொதுவாக இறைவனை நினைத்து விரைவேண்டுதல் செய்வோம் எங்கும் நிறைந்திருக்கும் இல்லாமல் நாங்கள் உண்மை நம்பி உம்முடைய வழிநடத்தலை இந்த வழியிலே கேட்டு நிற்கின்றோம் எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை வழிநடத்துகின்ற தெய்வமே இந்த நேரத்திலும் நாங்கள் எங்களுடைய மடு திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி தீர்மானங்களையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு தர வேண்டும் என்று இதாமி எங்கள் மத்தியிலே பிரசன்னமாக இருந்தாலும் எங்களை வழிநடத்தும் எங்கள் சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் தூய்மைப்படுத்தி மது மடுகள் எண்ணெயின் உற்சவம் உற்சவம் தொடர்பாக கடன் இங்கே நாங்கள் கூடியிருக்கின்றோம் எனவே இந்த கூட்டத்துக்கு வலு வந்திருக்கின்ற மது மன்னார் மாவட்டத்துக்குரிய குருந்தவர் அவர்களை संदर वरिते अंदे वेही तंद मन तुपती परीबा इहे वरिते अंदरि वेगे तंदा वणी पिया न வரவேற்றுக் கொண்டு இந்தியுள்ள அனைத்து உத்தியோகத்தர்களையும் இந்த நிகழ்வுக்காக நாங்கள் வரவேற்றுக்கொண்டோம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் மன்னர் மடு திருப்பதி ரெண்டாம் தேதியாக வரவேற்கின்றிருந்தது அந்த அது வழங்கப்போலவே கூடுதலான மக்கள் எட்டு இந்த மதிப்பீடுகளின்படி எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருகிற ஒரு உற்சவம் எனவே நாங்கள் அதை சிறப்பான முறையில் எல்லோருனாலும் பங்களிப்புடனும் கொண்டாட வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது எனவே இந்த அதற்காகத்தான் நாம் எல்லா திணைக்கலங்கள் சம்பந்தப்பட்ட திணைக்கலங்கள் நாமட்ட அரசாங்க அதிபர் அவர்களே நடு திருப்பதியினுடைய பரிபாலகர் அருப்பள்ளி அவர்கள் பின்னர் மாவட்ட நிதியாளர் ஸ்ரீந்திரன் என்று வளர்களை பன்னார் மாவட்டத்தினுடைய பல்வேறு பிணைக்களங்கள் இன்னும் அமைப்புகளை பிரதித்துவப்படுத்தி இங்கு வந்திருக்கின்ற துறைசார் தலைவர்களே வல்லுநர்களே உங்கள் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பின்னார் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய என் இலங்கையிலே பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலமாக மடுத்திருத்தலம் இருக்கின்றது இந்த மடு இரண்டு முக்கிய பெருவிழாக்கள் வருடம் முழுவதும் அங்கே விழாக்கள் நடைபெற்றாலும் இரண்டு விழாக்கள் மேஜர் ஃபீஸ்ட் சொல்கின்ற இரண்டு பெருவிழாக்கள் ஒன்று ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி நடைபெறுகின்ற திருவிழா அடுத்து ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறுகின்ற திருவிழா இந்த திருவிழாவுடைய முக்கியத்துவம் நம் எல்லோருக்கும் தெரியும் இந்த நாட்டினுடைய இன நல்லுறவை கட்டியளப்புகின்ற ஒரு இடமாக இந்த திருப்பதி விளங்குகின்றது காரணம் தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் ஒன்று கூடி வருகின்ற ஒரு இடம் இது அவே பெருந்தொகையாக மக்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்குரிய அடிப்படையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது ஆலய நிர்வாகத்தினுடைய கடமை போன்று இது ஒரு அரசாங்கத்தினாலே கெசட் ஃபீஸ்ட் என்று சொல்லப்படுகிறபடினால் அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் அதே போன்று அரசாங்கத்தினுடைய பல்வேறு திணைக்களங்களினுடைய உதவியும் ஒத்துழைப்பும் இந்த திருவிழாவுக்கு இருக்கின்றது அந்த அடிப்படையில் தான் இன்றைய நாளிலே நாங்கள் எல்லாரும் கூடி வந்து இந்த ஆயத்தங்கள் தொடர்பாக கலந்து விளையாடுவதற்காக வந்திருக்கின்றோம் கடந்த காலங்களிலும் உங்களுடைய திணைக்களங்கள் சார்ந்த இந்த உதவிகளை ஒத்துழைப்புகளை நீங்கள் நிறைவாக வழங்கியிருக்கிறீர்கள் Another area and uh, uh, roadblocks. We have we are, uh, maintained four roadblocks. that the four roads. We have maintained four roadblocks in that area. And we will start to check checkpoints for the four checkpoints. In that, I know that. Uh, the four entrance we are trying to search for uh, checkpoints who are coming to the inside of the church. We'll try to check, uh, check that all that uh, pilgrimage for that four uh, road uh, check, check, checkpoints. The time, army gave us to that one night. And last, last day, the last two days, I called the 400 that with the uh, traffic police officers, also including that police, traffic police officers. They agree me? 22 pounds of jewels dipped in the uh, ground. And those people, those who lost the jewels from Nigambu, the police didn't take any action. Uh, though the robbers were uh, Tamara, the they didn't take any action. But they informed DAG, their friend of the DAG. And the DIJ informed strongly. I don't know who, who uh, to whom they are informed, and they uh, uh, this uh, took place that uh, August case, but in September, end they found that jewels. what I, I, I yeah, I'm asking is, please take immediate action. Yes, yes, I got that immediate action. They complained to us, and I. देव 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 एंट्री एंड आई स्टार्ट द इंक्वायरी एंड वी आर हंड्रेड द केस नो केस गोइंग टू कोर्ट्स दैट इज बिग प्रॉब्लम देव द गैंग द गैंग इज़ देव दे आर कमिंग विथ कैंडल्स लाइक दे आर सेलिंग कैंडल्स इन द गाउंड इज दैट आवर नॉलेज दैट टाइम दे आर नोटिंग द द गैंग इज़ क

மற்றும் துணைக்களங்களின் தலைவர்களே சார் அரசு சார்பற்ற துணைகளின் துணைக்களங்களின் பிரதிநிதிகளே உங்கள் அனைவருக்கும் முன்னேற வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு நீங்கள் கடந்த காலங்களில் இந்த மருதமடை அன்னையின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையிலும் அன்பிலும் நீங்கள் செய்து வருகின்ற உங்களுடைய சேவைக்காக மிகுந்த நன்றி கூறிக்கொள்ளுங்கள் மதிப்புக்குரிய மின்வடங்கிய ஆயர் அவர்களோடு என்னுடைய குருக்களோட சேர்ந்து இந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த பணிகளை நாங்கள் செய்கின்ற போது சில பல முரண்பாடுகள் கருத்து வேறுபாடுகள் வருவது உண்டு அத்தனையும் தாங்கிக் கொண்டு நீங்கள் இந்த காலங்களில் செய்கின்ற பணிக்காக நான் மிகவும் நன்றி கூறிக்கொள்கிறேன் மனித மடு அன்னையினுடைய பரிந்துரை உங்களுக்கும் உங்களுடைய குடும்பங்களுக்கும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் இது உங்களுக்கு தெரியும் ஒரு ஆரம்பத்தில் என்னுடைய குரு முதல்வர் அவர்கள் கூறியது போன்று இது ஒரு சமாதானத்துக்குரிய ஒரு இடமாக இருக்கின்றது கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு உங்களுக்கு நீங்கள் கழிப்படைப்பில் இந்த பெயர் எரிக் சோஹாய் தனிப்பட்ட ஒரு விஜயத்தை மீட் கொண்டு மடுவுக்கு வந்தார் அவர் சொன்ன வார்த்தை இது இலங்கையில ஒரு சமாதானத்துக்குரிய ஒரு இடம் எல்லா மதத்தினரும் எல்லா மொழியினரும் வந்து ஒன்று கூடுகின்ற இடம் இது சமாதானத்துக்குரிய இடம் என்று அந்த எரிக்கின் சோழனை அவர்கள் கூறினார்கள் அதை இதை நாங்கள் அந்த நிலையில்தான் பார்க்கின்றோம் இது எல்லோருக்கும் உரிய எல்லா நம்முடைய நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் உரிய ஒரு இறை வணக்கத்தின் இடம் மட்டுமல்ல நம்முடைய உறவுகள் மக்களை ஒன்று சேர்க்கின்ற ஒரு இடம் அதற்காகத்தான் இவ்வளவாக கிறிஸ்தவ அலுவல்கள் அந்த பகுதி டிபார்ட்மெண்டால் ஒரு தங்குவதற்கு இடம் ஒன்று கட்டப்படுகிறது அதனால